படியாக வராங்க அபினேஷ் அண்ட் புவனேஷ். ரெண்டு பேருடைய சைஸ் கரெக்டாக மேட்ச் ஆகுதுங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் வந்து நம்ம சூப்பர் ஸ்டாரும் இன்னொரு பக்கம் வந்து நம்ம சத்யராஜ் சார் இருந்தால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் ஒரு சூப்பரான பாட்டு எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. சார் கண்ணாடி போடுங்க சார், அதுக்கு தானே நம்ம சென்னையிலேருந்து கொண்டு வந்திருக்கோம். போடுங்க. சூப்பரா. பின்னாடி உட்காந்துருக்காரு அந்த ப்ரௌன் சட்டை அங்கிள், அவரோட ப்ரௌன் சட்டை தெரியுதா உனக்கு? விட்டுரு, பாடுங்க.
என்னம்மா கண்ணு
சொல்லம்மா கண்ணு,
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமாம்மா கண்ணு சௌக்கியந்தா.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமாம்மா கண்ணு சௌக்கியந்தா.
யானைக்கு சின்ன பூனை போட்டியா, குளிச்ச மோதித்தான் பட்டப்பாடு பாத்தியா?
யாருக்கும் வந்திடாத சிங்கந்தா, பாருங்க வாங்கிடாத தங்கந்தா.
அட என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமாம்மா கண்ணு சௌக்கியந்தா.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமாம்மா கண்ணு சௌக்கியந்தா.
வெள்ளிப்பணம் என்னிடத்தில் கொட்டி கிடக்கு, கட்டி பயல் உன்னிடத்தில் என்ன இருக்கு?
சத்தியத்தை பேசுகின்ற நெஞ்சம் இருக்கு, உத்தமன நீதி தான் மிசம் இருக்கு.
சத்தியத்தை நம்பி ஓ லாபம் இல்ல தம்பி, ஓ
நிச்சயமா நீதி வெல்லும் ஒரு தேதி. ஓ
நாளதாகாது வேகாது.
மன்னன் தானே வெந்திருக்கு மித்தம் இருக்கும் போய்.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமாம்மா கண்ணு சௌக்கியந்தா.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமாம்மா கண்ணு சௌக்கியந்தா.
எப்ப உண வச்ச கூறி தப்பியதில்லை, என்னுடைய சொல்ல யாரும் முடியதில்லை.
இன்னொருவன் என்ன வந்து தொட்டதும் இல்ல, தொட்டவன தப்பிக்க நான் விட்டதும் இல்ல.
மீசையில மண்ணு, ஓ, ஒட்டுனதா என்ன, ஓ,
வாழும் புலி நான் தான், பார்க்க போற நீதான், ஓ.
உம்மாவும் தான் பூச்சாண்டி காட்டாதே.
நம்ம கிட்ட போடுறிய தப்பு தாளந்தான்.
என்னம்மா கண்ணு,
சொல்லம்மா கண்ணு,
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமாம்மா கண்ணு சௌக்கியந்தான்.
அட என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமாம்மா கண்ணு சௌக்கியந்தான்.
யானைக்கு சின்ன பூனை போட்டியா, துணிஞ்ச மோதித்தான் பட்ட பாடு பாத்தியாடு.
யாருக்கும் மண்டிடாத சிங்கந்தா, உரசி பாருங்க மங்கிடாத தங்கந்தா.
அட என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமாம்மா விஷ்ணு சௌக்கியந்தான்.
என்னம்மா புவி சௌக்கியமா?
ஆமாம்மா அபி ஃபேண்டாஸ்டிக் சார்.
நீ என்ன சொன்ன? அபின்னு சொன்னியா விஷ்ணுன்னு சொன்னியா?
அபி.
அபிதான் சொன்னியா? விஷ்ணு மாதிரி கேட்டுச்சு எனக்கு.
அபின்னு சொன்ன வாய் கொழுப்பிடுச்சு.
அதான், ஏன்னா அது விஷ்ணுவும் அபியும் சேர்ந்த மாதிரி விபின்னு வந்துருச்சு. இப்ப பாடு, கரெக்டா அந்த லைனை பாடு. நீ என்னம்மா புவி?
என்னம்மா புவி சௌக்கியமா?
ஆமாம்மா அபி சௌக்கியந்தான்.
ஃபேண்டாஸ்டிக்டா. அதான் லாஸ்ட் லைன் தான்.
பாடிட்டோமே அபின்னு.
அப்ப இப்ப கரெக்டா பாடு, லாஸ்ட் லைனை கரெக்டா பாடு. Ready, let's go.
என்னம்மா புவி சௌக்கியமா?
ஆமாம்மா Abhi fantastic sir.
Thank you, thank you so much, Bhuvi. Thank you, Abinesh. Thank you so much.